Kuttyma Tamil டிவிகளுக்கு எனது அன்பான வணக்கம். நான் தான் உங்கள் டாக்டர் மோகன் ஆனந்தன் பேசுகிறேன். அதாவது இன்றைய தலைப்பு ஜோதிடம். சித்தர்கள் ஓலை சுவடிப்படி ஆண் பெண் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்பதற்கு சித்தர்கள் எழுதிய ஓலைச்சுவடியிலிருந்து நான் தெரிந்த சில விஷயங்களுக்கு தங்களுக்கு தெரிவுபடுத்துகிறேன். அதாவது ஒரு மனிதன் வாழ்க்கை வாழ்வதற்கு ஏற்ற வசதிகள் தேவைப்படுகிறது. அன்றாட வசதி அன்றாட வசதி தேவைப்படும். அந்த அன்றாட வசதி கிடைப்பதே இன்னைக்கு மிகப்பெரிய கஷ்டமாகிறது. இப்படியேப்பட்ட சூழ்நிலையில் ஒரு மனிதன் எப்படி இருந்தால், எப்படி எப்படி எப்படியெல்லாம் வழிபட்டால் எப்படி வாழலாம் என்பதுதான் சித்தர்கள் ஓலைச்சுவடியில் எழுதிய சூட்சமமாகும். இப் உதாரணமாக ஒரு மனிதனுக்கு சூரிய மகாதிசை நடக்கிறது என்றால் அது ஆறு வருட காலம். அந்த ஆறு வருட காலத்தையும் சூரியன் அவரவர்களுக்கு கிரக அவர்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை கண்டறிந்து அதற்கு தகுந்தாற்போல் வழிபட்டால் சூரியன் திசையில் ஆறு வருடம் தப்பித்துக் கொள்ளலாம். மேலும் சந்திர மகாதிசையில் ஒரு மனிதனுக்கு பத்து வருடம் நடைபெறும். அந்த பத்து வருடமும் சந்திரன் அவங்க ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருக்கிறது, அதாவது ஆட்சி இருக்கிறதா, உச்சத்தில் இருக்கிறதா, நீச்சத்தில் இருக்கிறதா என்பதை கண்டறிந்து அதற்கு தகுந்தாற்போல் வழிபாடு செய்தால் இந்த பத்து வருடம் தப்பித்துக் கொள்ளலாம். இதே போல குரு மகாதிசையும் ஒரு மனிதனுக்கு பதினாறு வருட காலம் வருகிறது. அந்த பதினாறு வருட காலத்தில் குரு ஆட்சியா, உச்சமா, நீச்சமா என்று அறிந்து கண்டறிந்து அதற்கு தகுந்த அதற்கு தகுந்தாற்போல் அதற்கு மூலிகை ரட்சையாகவும் தாயத்தில் அணிந்து கொள்ளலாம். அல்லது பதினாறு வருடத்துக்கு பதினாறு வாரங்கள் வீட்டிலே ஒரு அதற்கு தகுந்த எண்ணெயை போட்டு அதற்கு தகுந்த மலர்களை வைத்து அர்ச்சனை செய்து பூஜையும் பூஜை போடலாம். இது இது வந்து குரு மகாதிசை ஒரு மனிதனுக்கு பதினாறு வருட காலம் இருக்கும். குரு பார்த்தால் கோடி எண்ணெய், குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள், அதுதான் குரு. மேலும் புதன் மகாதிசை வந்தால் ஒரு மனிதனுக்கு பதினேழு வருட காலம் வருகிறது. புதன் மகாதிசை வந்து ஒரு மனிதனுக்கு ஸ்டாட்டிஸ், கணித இயல், அப்புறம் கலைத்துறையில் கவிதை எழுதுவது, பாடல் எழுதுவது, கற்பனை வளம் அதிகமாக வருவதற்கெல்லாம் புதன் தான் அதிதேவதை. புதனுக்கு பதினேழு வருடம் எப்படி வழிபட வேண்டும்? அவரவர் ஜாதகத்தில் புதன் ஆட்சியா, உச்சமா, நீச்சமா என்று கண்டறிந்து அதற்கு தகுந்தாற் போல புதன் மகாதிசையும் வழிபடணும். அந்த பதினேழு வருடத்திற்கு பதினேழு வாரம் புதன்கிழமை புதன் ஓரையில்தான் வீட்டில் பூஜை போட வேண்டும். அதற்கு தகுந்த மூலிகை இருக்கு, அதை ரட்சையாகவும் அணிந்து கொண்டால் புதனால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்கி ஓரளவுக்கு நன்மை பெறலாம். அது சொல்லு
ஐயா, ஒரு சந்தேகம், குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். இப்ப சினிமா துறை, கலைத்துறைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் தானே முக்கியம். நீங்க புதன்னு சொல்றீங்க, சுக்கிரன், ராகு இதெல்லாம் சினிமாவுக்கு ஏத்த கிரகங்கள் இல்லையா?
ஐயா. புதன் வந்து நான் சொன்னது கற்பனை சக்தி. ஒரு படத்தை ஒரு இயக்குனர் டைரக்டர் இருக்கிறாருன்னா அவர் இந்த சீனை இப்படி வைக்கலாம் அல்லது இப்படி வைக்கலாம், கற்பனை உருவாக்கக்கூடியதுக்கு தான் புதன் மகாதிசை.
சரி.
இது வந்து திரைக்கு பின்னால், திரைக்கு முன்னால் ஆவறதுக்கு சுக்கிரனும் ராகுவும் இருந்தால்தான் ஒரு மனிதன் சினிமாவில் ஜொலிக்க முடியும் ஐயா.
அப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப இதுல நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா, இப்ப ஒரு நடிகர் ஆகணும்னா சுக்கிரன் வலுவா இருக்கணுங்கிறீங்களா?
சுக்கிரனும் வலுவா இருக்கணும், ராகுவும் நல்லா இருக்கணும்.
ஓ, அப்படி யாராவது நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகர்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன், சுவாரஸ்யமா இருக்கு கேட்கலாம்.
சுவாரஸ்யமா இருக்கணும்னா
நான் நானே கேட்டேனே, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பத்தி கூட சொல்லுங்க.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஓகே தான்.
இல்ல சொல்லுங்க சார், ஓகேன்னா ஒரே வார்த்தையில முடிக்கிறீங்களே. இந்த ராகுவை சுக்கிரனை பத்தி கூட சொல்லுங்களேன்.
அவருடைய ஜாதகம் இருந்தால் தான் சார் சொல்ல முடியும் நம்ம.
ஜாதகம் நினைக்கிறேன்.
ம் அவருடைய ராஜ ரஜினிகாந்துடைய ஜாதகம்.
ஆனா பொதுவா வந்து நீங்க இப்ப சொன்னது என்னன்னா, புதனுங்கிறது வந்து கதை எழுதுறவங்க, வசனம் எழுதுறவங்க, கவி.
புதன் வந்து ஒரு அலி கிரகம் சார்.
ம் ம் சரி.
புதன் என்பது ஒரு அலி கிரகம். கவிதை கற்பனா சக்திக்கு மிக சிறந்த கிரகம். இப்போ ஒருத்தர் கதை சொல்றாரு, கதை இயக்குறாரு, திரைக்கதை வசனம் எழுதுறாருன்னா புதன் நல்லா டாப்ல இருக்கணும் சார்.
கதை திரைக்கதை வசனம் எழுதுறவங்களுக்கு.
ஆமா, நல்லா அழகா கதையை நல்லா கொண்டு வருவாங்க.
அப்ப அந்த சுக்கிரன் நல்லா வலுவா இருந்தா நடிகர் ஆகலாம்.
சுக்கிரன் வலுவா இருந்தா மட்டும் இல்ல, கூட ராகுவும் சப்போர்ட்ல இருக்கணும்.
இருந்தா நடிகர் ஆகலாம்,
பெரிய நல்லா ஜொலிக்கலாம்,
நட்சத்திரமா மின்னலாம்.
மிகத்தரமா மின்னலாம்.
சரிங்க, நீங்க இப்போ உங்க விஷயங்களை கண்டினியூ பண்ணுங்க சார். எனக்கு ஏதாவது சந்தேகம் வந்தா நான் கேட்கறேன்.
ஓகே. அடுத்து வருவது சுக்கிர மகாதிசை. சுக்கிர மகாதிசை ஒரு மனிதனுக்கு இருபது வருட காலம் வருகிறது.
நான் கேட்டது வந்துருச்சு, சொல்லுங்க சார்.
அந்த இருபது வருட காலத்தில் சுக்கிரன் ஆட்சியா நீச்சமா உச்சமா என்று நட்பா என்று சாரத்தை பார்க்கணும். அந்த சாரத்துல பார்த்து அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தால் போல, இப்போ ஒரு மனுஷனுக்கு சுக்கிர திசை உச்சம்னா அவர் எதை பத்தியும் கவலை தேவையில்லை. கார் மேல காரு, பங்களா, வீடு, யோகம்லாம் வரும். அதே மாதிரி வைர பிஸ்னஸ் பண்றாங்க பார்த்தீங்களா, வைரம், நகைக்கடை, ஸ்வீட், மிக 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 பிரம்மாண்டமான ஹோட்டல், மிக பிரம்மாண்ட ஸ்வீட் கடை, எல்லாத்துக்குமே சுக்கிரன் தான் மூலதாரம். இருபது வருட காலத்துல முதல்ல சுய புத்தி, எந்த கிரகமே சொல்ற சுய புத்தி வேலை செய்யாது. அந்த பதினேழு வருஷம் ஒரு மனுஷனுக்கு சுக்கிர திசை மட்டும் ஆட்சி அமைஞ்சிச்சா அவன் தான் ராஜா. அது நீச்சமா இருந்தா வேலைக்கு ஆகாது, நட்பா இருந்தா சரா கொஞ்சம் பலன் தான் கிடைக்கும். அதனால அந்த ஜாதகத்துல சாரத்தை பார்த்து அந்த இருபது வருட திசைக்கு இருபது வாரம் பூஜை போடணும். வீட்டுல உட்காந்து பூஜை போடணும். அதுக்குரிய மூலிகை ரச்சாயும் கழுத்திலோ காயத்தையோ கட்டிக்கலாம். வெள்ளிக்கிழமான சுக்கிர ஓரையில தான் அந்த விளக்கை வச்சு திசையில அவருடைய சுக்கிரத மாதத்துல வச்சு பூஜை போட்டா சுக்கிரன் ஏற்படைய நன்மை தீமைகள் அவ அவரவர் ஜாதகத்துல எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும்.
Super super.
அடுத்து வந்து ராகு மகாரிஷி ஒரு மனிதனுக்கு பதினெட்டு வருடம் வருகிறது. கடல் கடந்து நான் வெளிநாட்டுக்கு போகிறேன், நான் வெளிநாட்டில் போய் மி மிகப்பெரிய ஜாப்பில் இருக்கிறேன், கம்ப்யூட்டரில் மிகப்பெரிய ஆளாக இருக்கிறேன், மிகப்பெரிய பிஸ்னஸ், சினிமாவில் நான் வந்து நல்ல லாபம் சம்பாதிக்கிறேன், இதெல்லாம் சாயா கிரகம் ராகு. ராகு ஒரு மனிதனுக்கு பதினெட்டு வருடம் வரும்போது அது மட்டும் ஒரு மனிதனுக்கு ஆட்சியாக இருந்தால் பிச்சைக்காரனை கூட கோடீஸ்வரன் வித்தின் அவர் வித்தின் நாள்ல ஒரு குறிப்பிட்ட நாள் கூட மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகக்கூடிய தேசம் ராகு மகாதேச.
ராகு பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
ராகு வந்து ஒரு நிழல் சாய கிரகம் சார். ரவுண்டு கிளாக், அது அதாவது மற்ற கிரகம் வந்து இடது வலப்புறமா ரவுண்ட் கிளாக் மாதிரி சுற்றிட்டு வரும், ஆப்போசிட்ல தான் சுற்றும்.
பிரம்மாண்டம் கிளாக் வைஸ் அது.
ஆமாம், அதுக்கு வந்து ஆமாம் அதுக்கு வந்து சொந்த வீடுங்கிறது கிடையாது, சொந்த வீடு கிடையாது.
இது வந்து ஆன்டி கிளாக் வைஸ். ராகுக்கும் கேதுக்கும்
ஆனால் அந்த திசை வந்து இது வந்து பதினெட்டு வருட காலத்துல ஒரு மனிதனுக்கு ராகு மட்டும் உச்சமா இருந்துச்சுன்னா
உச்சம்னா எங்க இருக்கணும் ராகு?
அவங்கவுங்க ஜாதகத்துல சார், ஆட் அவங்க சா அவங்கவுங்க ஜாதகத்துல ஒவ்வொரு கிரகமும் உச்சமா இருக்கா, ஆட்சியா இருக்கா, நட்பா இருக்குதா, பகையாங்கிறத சாரம் பார்ப்பாங்க.
இல்ல ராகு வந்து நான் கேள்விப்பட்டது என்னன்னா, இப்ப ராகுக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி சொந்த வீடு இல்லை, அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா?
ம் ஒத்துக்கிறேன்.
ராகுக்கும் கேதுக்கும் சொந்த வீடு இல்லை, கிளாக் வைஸ்ல சுத்தாது, ஆன்டி கிளாக் வைஸ்ல ரிவர்ஸ்ல தான் இந்த ராகுவும் கேதுவும் சுத்துங்கிறது ஓகே.
ஆமா ஆமா. ம்
இப்ப ராகு வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராகு வந்து இப்ப குருவோட வீட்டுல இருந்தா அந்த குரு குரு என்ன பலன் செய்வாரோ அதைத்தான் செய்யும்.
ம் ம்
சுக்கிரனோட வீட்டுல ராகு இருந்தா என்ன சுக்கிரன் என்ன செய்வாரோ, வீடு கொடுத்தவங்க, அதாவது இப்ப ராகுக்கு வீடு கொடுத்தவங்க, வீடு கொடுத்த கிரகம், அந்த கிரக எண்ணங்கள் என்ன செய்யுமோ அந்த நபருக்கு அதைத்தான் செய்யுங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன்.
ம் ம் அதுதான் சாரங்கிறது.
அதனாலதான் உங்ககிட்ட கேட்டேன். சாரம்
ஆமா, அது எந்த எந்த கிரகத்து சாரத்தில் இருக்கோ அது செய்யும், இருக்கோ செய்யும்.
எந்த கிரகத்தோட வீட்டுல இருக்கும்
அதுவே நட்பா ஆட்சியா இருந்தா பரவாயில்ல, ஆனா நட்பு பகைனா கஷ்டம். அதுக்கு தகுந்த பலாபலன் தான் கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும். சரி, அடுத்த கிரகங்களை சொல்லுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா கேது. கேது நாணக்காரன். கேதுக்கு அதிதேவதையாருன்னா விநாயகர் பெருமான்.
நான
நாண கேதுனா நாணக்காரகன். கே அது ஆறு வருட திசை.
நாணக்காரர்
அந்த கேதுக்கு அதிபதி யாருன்னா விநாயகர் பெருமான் தான். கேது மகாதிசை ஒரு மனுஷனுக்கு நடக்கும்போது நல்லது எது கெட்டது எல்லாத்தையும் நமக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்துருவாரு.
கத்து கொடுத்துருவாங்க.
கற்றுக் கொடுத்த ஆறு வருஷமும் விநாயகர் பெருமானை விடாம வழிபட்டு வந்தால் கேதுவால் ஏற்படக்கூடிய துன்பங்களை எல்லாம் ஓரளவுக்கு படுபடும், வினையெல்லாம் தீர்ந்துடுங்க.
விநாயகரை வழிபட்டால் வினையெல்லாம் தீர்ந்துருங்கிறீங்க.
அதே மாதிரி அதுக்கு வந்து ஆறு வருடத்துக்கு ஆறு வாரம் கேதுக்கு எந்த ஓரையில போடணும், எந்த திசையில போடணும், எந்த எண்ணெயில போடணும், அதுக்கு ஒரு மூலிகை இருக்கு. அந்த மூலிகை ரட்சையா கட்டிக்கிட்டா கூட இப்போ ஆறு வருஷம் நம்ம கேதுவால் ஏற்படக்கூடிய துன்பத்தை விலகி ஓரளவுக்கு இன்பமா இருக்கலாம். அதுவே கேது ஆட்சியாக இருந்தாலோ உச்சமாக இருந்தாலோ பிரச்சனை இல்லை. ஆனால் பகையாக இருந்துச்சுன்னா ஆபத்து, நட்பாக இருந்தால் ஓரளவுக்கு தான் பலாபலன் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆமாம்.
இப்ப வேற நேயர்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க இதன் மூலமா?
இதன் மூலமான நேயர்களுக்கு என்ன சொல்றேன்னா, அவங்க அவங்க ஜாதகத்துல இப்ப என்ன திசை நடக்குது, அந்த திசையில என்ன புத்தி நடக்குது, அதை நம்ம எப்படி வழிபட்டு பண்ணினாதான் ஆன்மீகத்துல தான் நான் சொல்றேன் நான். மற்றபடி இந்த மந்திரமோ தந்திரமோ எந்திரமோ அது ஒன்லி ஒன்லி ஆன்மீக வழிபாடு. இப்போ ஒரு மனுஷனுக்கு சுக்கிர திசை நடக்குது, அவனுக்கு இருபது வருஷ திசையில ஃபஸ்ட்டு மூணு மூணு சுய புத்தி சுத்தமாக வேலை செய்யும். அடுத்து பதினேழு வருஷம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லது செய்யும். அப்படி செய்யும் போது அவனுக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குதுன்னு ஜாதகத்தை கண்டறிந்து அதுக்குரிய கோயில்களுக்கு போயிட்டு வந்து வழிபட்டால் அது மனிதனுடைய லைஃபு மேலும் மேலும் அப்படியே மென்மேலும் வளர் வளர்ச்சி அடையும்.
வளர்ச்சி அடையுங்கிறீங்க.
அடுத்து வருவது சனி மகாதிசை. சனி மகாதிசை ஒரு மனிதனுக்கு பத்தொன்பது வருட காலம் நடைபெறும். இந்த சனி மகாதிசை அவங்க சாரத்துல நட்பா, ஆட்சியா, உச்சமா, நீச்சமா என கண்டறிந்து அதற்கு தகுந்தாற் போல் சனீஸ்வர பகவானை வழிபட்டு வந்தால் துன்பத்திலிருந்து விடுபட்டு ஓரளவுக்கு இன்பமாக வாழலாம். அவரவர்கள் பலாப்பலன் என்னன்னா, ஆட்சினா அவங்க ரொம்ப சனி வந்து இரும்பு தொழிலுக்கு அதிபதி. லாரி ஓ லாரி ஓனர்கள், இரும்பு தொழில் செய்கிறவங்க, ஹார்ட்வேர்ஸ் கடைக்காரங்க, இவங்களாம் வந்து சனியினுடைய ஆதிக்கம் பெற்றவங்க. சனி ஒரு மனிதர் நட்சத்திரமா இருந்தால் அவனை அவ்வளோ சாமானியமாக அழிக்கவே முடியாது. சனி நட்சத்திரம் அனுச நட்சத்திரக்காரங்கெல்லாம் ரொம்ப பவராக இருப்பாங்க. உதாரணத்துக்கு காஞ்சி பெரியவா அனுச நட்சத்திரக்காரர் தான். அவர் புகழ் எப்படின்னு உங்களுக்கே தெரியும். அவர் ஒரு மா மேதை, இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஆன்மீக சக்கரவர்த்தி என்று சொல்லலாம். அதனால் சனி நட்சத்திரம் அதை சாதாரண நட்சத்திரம் வச்சிடாதீங்க. அனுச நட்சத்திரம் மிக மிக பவரான நட்சத்திரம். இது வந்து சனியினுடைய தத்துவங்கள். எனது mobile number nine double five one seven three four three four nine என்ற எண்ணுக்கு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் என்றால் என் வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சோ கேட்டுக்குங்க. மேலும் அடுத்து செவ்வாய் திசை ஒரு மனிதனுக்கு ஏழு வருட காலம் அடைகிறது. இந்த ஏழு வருட காலமும் ஒரு செவ்வாய் ஒரு மனிதருக்கு ஓரளவுக்கு ஆட்சியாக இருந்தால் தான் சொந்த வீடு அமையும். இல்லைன்னா காலம் பூரா வாடகை வீடு தான். அந்த வாடகை வீட்டில் கூட அவங்களால நிம்மதியாக இருக்க முடியாது. அதனால செவ்வாய் ஆட்சியாக இருந்துக்கணும். செவ்வாய் ஆட்சிக்கு மெயினான கடவுள் யாருன்னா முருகப்பெருமான் தான். அந்த முருகப்பெருமானை ஏழு வருட காலம் நீங்கள் வழிபட்டீங்கன்னா அது எங்கே கொண்டு போய் உடனே சொல்ல முடியும். அதே மாதிரி செவ்வாய் ஒரு மனிதருக்கு ஆட்சியாக இருந்துச்சுன்னா மிகப்பெரிய டாக்டர்கள், எம்எஸ் சர்ஜன் என்று சொல்கிறாங்க பார்த்தீங்களா, மருத்துவ நிபுணர்கள். அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டில் கொடி கட்டி பறக்கிறாங்க பத்தியா, கோடி கோடி. அதெல்லாம் வந்து செவ்வாய் வந்து உச்சமாக இருக்கணும். அப்புறம் வந்து ஆட்சி நீசம் பகைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பலாபலன் தான் நடக்கும். இந்த பலாபலனுக்கு தான் ஏழு ஏழு வருடத்துக்கு ஏழு வாரம் கிரக பூஜை வீட்டிலே போட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மூலிகை அச்சா கட்டிங்கன்னா ஓரளவுக்கு செவ்வாயில் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் விலகி நற்பலனாக அமையும்.
பரிகாரங்கள் என்ன இருக்கு?
சார், பரிகாரம் என்பது வந்து அந்த இது வந்து நான் சொல்றது சித்தர்களுடைய ஓலைச்சுவடி பரிகாரம் தான் சொல்றேன்.
சரி
இப்ப நீங்க ஒரு ஜோசியரை பார்த்தீங்கன்னா, ஐயா உனக்கு வந்து இப்ப வந்து புதன் திசை நடக்குது ஐயா, நீ கும்பகோணம் பக்கத்துல திருவேற்காடுல போய் அங்க இருக்க அஞ்சு குளத்துல நீராடி புத பகவான் ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு வான்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜென்ரலான பரிகாரம்.
சரி சரி.
நான் சொல்றது என்னன்னா, சித்தர்கள் ஓலைச்சுவடி எழுதிய பரிகாரத்தை நான் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். அதாவது புதனுக்குரிய ஒரு மூலிகையை எடுத்து அந்த மூலிகை ரச்சையா இடுப்புல கட்டிக்கலாம், அல்லது கழுத்துல கூட போட்டுக்கலாம். அது அந்த பதினேழு வருஷம் அந்த கழுத்துலயோ இடுப்புலயோ இருக்கணும். பதினேழு வருடத்துக்கு பதினேழு வாரம் புதன்கிழமை புதன் ஓரில் வீட்டிலே அந்த வாசப்படியிலே இலையை பரப்பி விளக்க போட்டு பூஜை போட்டா புதனால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் எல்லாம் நீங்கி சுகமாக வாழும். இதுதான் வந்து சித்தர்களுடைய சூட்சமம்.
இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், இப்ப சித்தருடைய மூலிகையை வந்து ரச்சையா மாத்தி கழுத்துல போட்டுக்கணும்.
கழுத்துலையும் கட்டிக்கலாம், இடுப்புலையும் கட்டிக்கலாம் கட்டிக்கலாம்.
இடுப்புல அருணா கயிறுல கட்டிக்குவாங்க. இப்ப இதை கட்டிட்டு நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடலாமா?
நான்வெஜ்ஜு சாப்பிடலாம். அந்த புதன்கிழமை மட்டும் அன்னைக்கு சாப்பிடக்கூடாது.
இப்ப அந்த எனக்கு புதன் தசை நடக்குதுன்னா அந்த புதன்கிழமை நான்வெஜ் சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது. அன்னைக்கு பத்தியமா இருக்கணும். புதனுக்கு அதி தேவதையான பெருமாளை போய் வழிபடணும்.
சரி, இன்னொன்னு கேட்கிறேன். இது வந்து கான்ட்ரவர்சி, நீங்க தப்பா நினைக்காதீங்க.
ம்
ஏன்னா நீங்களே வந்து ஜோதிடத்தை பத்தி சொன்னது மட்டும் இல்லாம நீங்க ஒரு டாக்டர்.
ம் ம்
இப்ப ஒரு புதுமண தம்பதிகள் இதை கட்டிட்டாங்க, சப்போஸ் கட்டிட்டாங்கன்னா அவங்க வந்து ஒன்னா இருக்கலாமா?
ம் அதெல்லாம் இருக்கலாம்.
அதுக்கு இதுக்கு எந்த சம்பந்தம்?
அது இதுக்கு சம்மந்தமே கிடையாது.
ஏன்னா நீங்க மூலிகை ஆஹ் ஓலைச்சுவடி அப்படின்னு சொன்னீங்களா, அதனால கேட்டேன்.
அதாவது இது இந்த ரெக்கை எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், இப்போ நீங்கள் வண்டியில போகும்போது ஹெல்மெட் போட்டு போகிறோம்.
ஆமா,
அதுபோல அந்த அந்தந்த கிரகங்கள் அந்தந்த திசை நடக்கும்போது அந்தந்த மூலிகை அவங்க உடம்பு இருந்தால் அது பாதுகாக்கும் அவங்களுக்கு.
பாதுகாப்பு கவசம்.
பாதுகாப்பு பாதுகாப்பு கவசம்.
இந்த மூலிகை கிடைக்கணும்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணணுமா?
ஆமாங்க ஐயா.
வேற நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
வேற வந்து இப்போ ஒரு கடை வச்சிருக்கிறாங்க, அந்த கடை எனக்கு பிஸ்னஸே இல்லை. இன்னொருத்தர் வீடு கட்டியிருப்பாங்க, அந்த வீட்டை எனக்கு யாரும் வாடகைக்கு வரல.
சரி
சிலர் வந்து வேலைக்கு முயற்சி செய்கிறாங்க, எனக்கு அந்த வேலை கிடைக்கல.
சரி
சிலர் வந்து எனக்கு கல்யாணமே ஆகலை. சிலர் எனக்கு குழந்தையே இல்லை.
சரி.
சிலர் எனக்கு என்ன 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 என்னுக்கும் என் மனைவிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், எப்போ பார்த்தாலும் வீட்டில் ஒரே சண்டை சச்சரவுன்ட்டு நிம்மதி இல்லை வரும்.
புருஷன் பொண்டாட்டினாலே சண்டை வரத்தான் செய்யும்.
ஆனால் அதுவே தொழிலாக இருக்கக்கூடாது, அதுவே நிரந்தரமாலாம் இருக்கு.
ஆ.
இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் என்னுடைய நம்பரை nine double five one seven three four three four எனக்கு அணுகுங்கள். அதுக்குரிய சித்தர்கள் பரிகாரத்தை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நூறு பர்சன்ட் சக்சஸ் ஆகும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து ரசித்த நேயர்களுக்கு நன்றி.